ரெடியா? கிளம்பலாமா?
ம்.
டைம் எத்தனை? கிளம்புவோம்.
Five thirty early in the morning.
போலாமா? Jute.
Jute ready. We are gonna go our hometown. Salem போக போறோம்.
எங்கே உன்னோட ஜெர்கினே? குளிருமே, என்ன பண்ணுவ?
வச்சிருக்கிறேனே, போட்டுட்டு தானே வர போறேன்.
வச்சுக்க போட்டு. சரி போட்டு. பாஸ் வந்து உட்காந்துட்டீங்க?
வந்துட்டோம் நாங்க.
போட்டீங்களா? சாப்பிட உட்காந்துட்டீங்க. என்ன வேணும் சொல்லுங்கள்.
எனக்கு கொஞ்சம் நிறையவே ஊத்து.
இங்கடா வந்து நின்றுக்கிற?
நாங்க வந்து கீர்த்தி கொண்டா buy me anklet.
ஆ.
Let's go buy anklet.
A V R கூட்டு வந்துட்டான்.
குட்டி கொலுசு வாங்க போறோம். இப்படி இருக்கு.
ம்.
சரியா ஊக்கு போட்டால் சரியா போயிடுமா? ஆ, ஊக்கு போடுங்க, சரியாயிடும்.
இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வாங்கிட்டேன்.
எவ்வளோ அமௌண்ட் கைக்கு?
இதான் ஃபைனல் பண்ணியிருக்கேன். Final anklet.
ம்.
Yeah, that's it. Shopping.
குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம். சாமி கும்பிட்டாச்சு.
எப்படி கரெக்ட் டைமுக்கு வந்த பாத்தியா?
ம்.
வந்து பாருங்களேன்.
இங்கே ஒரு மாடு, இங்கே ஒரு மாடு.
தாத்தா அங்க இருக்கிறாரு.
அங்க இருக்கிறாரா?
என்ன அடிக்கிறீங்க? இல்லை இல்லை.
இல்ல இல்ல, உள்ள கூட உட்காந்து. எப்படி வேலை செய்யறேன் நானு?
ம். பொங்கல் உனக்கு, சக்கரை பொங்கல் எங்களுக்கு.
ஒரு சக்கரை பொங்கல் வைக்கிறோம், ஒரு வெள்ளை பொங்கல் வைக்கிறோமா? ஆமா.
ம்.
அந்த முந்திரி கொட்டெல்லாம் வாங்கியாச்சா?
முந்திரி கொட்டையா?
இங்க தான் இருக்குது.
சாப்பிட்லாம்.
சாப்பிடக்கூடாது.
சாப்பிட்லாம்.
போதும் போதும் போதும், கீழே விழுந்துடாத.
பாத்தியா? நாலு பாத்தி. அத்தை இதுல மூணு, இதுல மூணு, இதுல மூணு.
உள்ள நாலு கட்டம்.
நீயே கட்டினியா என்ன பாப்பு?
ஆ, நான் தான் கட்டினேன். ஆமா.
பண்ணுப்பா.
அப்ப சீக்கிரம் பண்ணுப்பா.
எங்க காட்டு.
என்னடா அது இட்லி உண்டு எப்படிடா வெள்ளம் வைக்க முடியும்? பவித்ரா ஒரு தட்டை எடுத்து வந்துக்கிற பாருங்களேன். இட்லி உண்டு ஒரு கிலோ வெள்ளத்துக்கு தட்டு பாத்தியா? இதுதான் இப்போ வரும்னு நினைக்கிறேன். ரெடியா.
நல்லா ஜூமிங். ஆ
இது ஏன் பொங்கல், இது கீர்த்தி பொங்கல், இது ஆயா பொங்கல், இது தாத்தா பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஒரு பொங்கல் வந்துச்சு, இன்னும் ஒரு பொங்கல் வரும்.
நாங்கள் குளம் கட்டுறதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம்.
முன்னூற்றி பேசியாடா ஏலக்காயெல்லாம்.
ஆ இருக்குதாயா?
எடுத்து கொடுக்குட்டி, அதில் போட்டுடலாம். வேவிட்டு.
இதுல போடணுமா அப்ப?
ஆ வேவிட்டு.
பொங்கல்
பொங்கலே பொங்கல்
பொங்கலே பொங்கல் பாப்பாரு, பொங்கலே பொங்கல்.
பொங்கல்
ஓகே, அவ்வளோதான்.
பொங்கியாச்சு.
பாட்டியோட மைண்ட் வாய்ஸ்
பொங்கலே பொங்கல் கிண்டியாச்சு.
ம்
பானையை உடைக்காம கிண்டு தாய்.
பேசாத.
ஐயோ எனக்கு
ஆ அப்படித்தான்.
ஆ கிண்டி விட்டு கூட கொடுக்குட்டி.
ஓகே, அவ்வளோதான்.
நான் எல்லாம் கிண்டி
புகை
ஏன் தள்ளிட்டு போயிட்டே இருக்கிறீங்க?
அப்படி கூட குத்து விடுங்க.
புகையா வருது. இந்த பக்கம் தெரியல,
இல்லை, அப்படியே குத்தி விடு.
குத்துட்டுமா?
ஆ அப்படி குத்தி விடு.
நான் இல்லைண்ணே
பன்னி பிரதேசமா?
இந்த பக்கம் எல்லாம் புகை வருது பாரு.
சரி சரி, அதே போதும்.
இங்கே ஒன்றுமே காணுமே.
கட்டு
என்னடா கிண்டுறது? இதுதான்
அக்கா பாவம் புகையில உட்காந்து கண் எறி எறி கிண்டிட்டு இருக்குது.
விடுமா, அண்ணனுக்கு பாவம் வருது.
உப்பா?
இப்போ
இப்போ போடு.
ஆட
ஏய் இப்போ போடுங்கிறேன்.
இது வேற பொங்குதே.
நீ மோண்டாகன்னு வச்சுக்கிற சூட்ட நீ
சுத்தண்ணி யாரும் சொல்லவே இல்லை.
பத்தாதா? போதாயா?
சரியா போயிடும் ரெண்டு பேரும்.
அதே யாரு திங்குறா?
ஏன்னா திங்கள்னாலும் சோறு பொங்கல்
ஏய்
அட இதா சோறு இன்னைக்கு.
அம்மா வெள்ளம் வைக்கல,
எத்தனை?
ஆடா அது தெரியாம போச்சாயா?
வெள்ளம் வைக்கல தழுவுக்கு.
என்னத்துக்கு
இருக்கு மூணு குத்துங்க. அது ஒண்ணு ஒண்ணு. பவி அங்க நெய் இருக்குது பாரு, ஆயா அம்மா கிட்ட எடுத்து கொடு. ஓகே, அதுக்கப்புறம் இது ஒண்ணு வைக்கணும்.
இந்த மாதிரி ஓட்டை போட்டு
இது இது வந்து புலாப்பூ.
அது பேர் என்னன்னு சொல்லி வைக்கணும். ஆ
ம்
அப்புறம் அவ்வளோதானா? இந்த போட்டுறியா நீ?
கம்முன்னு இருக்க மாட்டேங்கிற.
இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம்ல தான் கமலேஷ் ஹோட்டலில் வேலை வாங்க முடியும். இல்லைன்னா நீ செய்வியா சொல்லு?
நான் செய்ய மாட்டேன்
ஆயா அம்மா எல்லாத்தையும் மிரட்டிட்டு இருக்கிற நீ.
அதை ஏகன்னு சொல்கிறேன்.
ஐயா. உனதே கொஞ்சம் பெட்டரா இருக்குதா?
ம்
அப்புறம் நீ திட்டுவல்ல, அதனால தான் இங்கே உக்காந்துக்கிட்டாச்சு.
நானும் யாரையுமே திட்ட மாட்டேன்ப்பா.
ஏ தம்பி,
பூ வைக்கிறது.
அரும்பு இல்லை, புல்லு புல்லு வைக்கிறதுக்கு வந்து பாத்தியா, நான் கமலேஷ் கிட்ட போய் பிச்சுட்டு வர சொன்னேன்.
ம்
நான் போக மாட்டேன்ட்டேனா? என் தங்கம் என் ஜல்ல குட்டி போய் பிச்சுட்டு வந்துச்சு. இதுல என்ன ஒரு காமெடி ஆகி போச்சுன்னா, இதுல எதுவுமே வைக்க முடியாதெல்லாம் காஞ்சி போச்சு. ஓகே, நம்ம வந்து இப்போ பிள்ளையாருக்கு வந்து இது போட போறோம், மஞ்சள் பொண்ணு.
ம்
ம்
எவ்வளோ போடணும்னு தெரியல, நான் மட்டும் கொட்டி விட்டோம்னா என்ன பண்ணுவோம்?
ஆ போதும் போதும். அடுத்து மூணு இதுவும் போடணும்.
ஆ இது வந்து இது மஞ்சள், இது திரு மஞ்சனம் அப்படின்னாலும் அதுவும் ஒரு வகையான மஞ்சள்.
ம் ம்
அதுக்கப்புறம் இது வந்து சிகப்பா குங்குமம்.
சிகப்பு. ம் ம்
பார்த்துக்கோங்க. இவ்வளோ அதிகமாக போட்டால் என்ன ஆகிறதுக்கு ஆகும் அது?
ம்
பூ இருக்குதாங்கண்ணே, இது கூட பூ
ஆ இருக்குதாயா?
ம்
இருக்கிற அது பூ உனக்கு வேணுங்கிறது கொண்டாட்டம்
ஆயா பூல பூவும் சேர்த்தி கொண்டு வந்துட்டாங்க.
சரி, முதல்ல ரெண்டாவது திருமஞ்சம் பண்ணணும்.
ஓகே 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 சாரி, ஒரு புலோவில் கொட்டிட்டேன்.
ம் ஆர்வ கோளாறு.
ஆயா சரி விடுங்க, நிறைய இன்னும் கொஞ்சம் குத்தி விடுவோம். இந்த பக்கம் போடுவோம்.
இருக்குன்னு தண்ணி ஊற்றுட்டா
ஆ எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக ஊற்றணும்.
இல்லை போ மாமா என்ன ஊற்றணும்னு போனாங்க.
பால் தான் ஊற்று, பால்
பால் பால்
இன்னொன்று என்னமோ கம்மியாக இருக்குதே, கியூட்டாக இருக்குதே.
இதெல்லாம்
என்ன அப்படியே
அப்படின்னு
குளத்துக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்குட்டி.
அண்ணே பால் ஊற்றி தண்ணி ஊற்றணும் தான்
பால் ஊற்றணும், அப்புறம் போட்டுக்கலாம் கொஞ்சம்.
இதெல்லாம் பண்ணது யாருன்னா எங்க அக்கா தான் பண்ணுச்சு.
ஏய் இரு,
பொங்கலுக்கு முக்கியமான தேவையான குளத்தையும் நான் தான் கட்டியிருக்கிறேன்.
ஆ
பேரு பேரு ம்
எல்லா வேலையும் நான் தான். சௌமியா நான் தான்.
தண்ணி மேலே இது மேலே விழுந்து போயிட்டு
அவ்வளோதான். ஊத்திருச்சுன்னா
இவ்வளோ பெரிய இலையில நம்ம இந்த பூவும் வைக்க போகிறோம் நாங்கள் குளத்துக்கு.
இந்தா
இந்த கஞ்சி.
அஞ்சு ஜஸ்ட் மிஸ்ல கோழியா குளத்தையே வந்து
அழிச்சு தர மட்டமா இருக்கும்.
இருக்கும். நல்ல வேலை ஓடியாந்து காப்பாத்திட்டு தை திருநாளை முன்னிட்டு இன்று இரவு.
ஆ, ஒரே ஒரு பூ வச்சுட்டு வந்துருமா.
போப்பா. டேய், இவனுக்கு ஏதாவது ஒரு வேலை வச்சா அது வேற யாருக்காவது திருப்பி விட்டு சும்மாவே நின்னுட்டு இருக்கான்டா.
அது வந்து அடிப்பா.
பவி, இந்த பக்கம் வந்துரு குட்டி, அந்த பக்கம் நெருப்பு
பவித்ரா, நெருப்பு பொறனடி.
எனக்கு தெரியும்.
ஆ.
நான் ஊத்துறேன்.
தழு எத்தனைமா போடணும்? ஒன்றா ரெண்டா?
மூணு தழுவு போடு குட்டி.
மூணுன்னா மூணு வேளை சின்ன சின்னதே வேணும்.
கொஞ்சமா தங்கம்.
தேங்காய் பழமெல்லாம் எடுத்து.
இந்தாயா, இதையும் அப்படியே வையேன். எங்க ஏன்ப்பா இப்படி பண்றீங்க? ஒன்னால தான் நான் திட்டு வாங்குறதா இருக்குது. நீங்க பூஜை பண்ணா தான் சாமி கும்பிட முடியும், சும்மாலாம் கும்பிட முடியாது ஒன்றும்.
போட்டி போட்டு பேசிட்டே இருக்கோம். பேசாம நீயே நாளா கொண்டு போய் விட்டுருங்க.
நல்லா பேசுவான்.
ஒரு அடி.
என்ன கம்பெனி பூஜை இது பண்ணிக்கிறீங்க?
ஐயா ஐயா.
படிக்கட்டுங்க, அப்புறம் அடி பண்ணி விட்றாங்க கொண்டு. என்னடா ஆயாங்கிற சம்பளம் வருமாடா, சும்மா வேணாம் கூட்டி போக மாட்டாங்க.
வெள்ளை பொங்கல் வைமா, வெள்ளை பொங்கல் நடுவில் எடுத்து வச்சு இந்தாண்ட
எங்க அப்பாவுக்கு தேங்காய் கூட உடைக்க தெரியாது போல.
நான் அக்கா
ஏ, இப்படி பண்றியாப்பா?
கரெக்டாக ரவுண்டாக உடைக்கணும், உடைக்கிறாரு அப்படி.
நான்லாம் உடச்சு போடுவேனே, ஆனா தண்ணி தாங்க அதெல்லாம் தெரிச்சு போயிடும். எங்க அப்பெல்லாம் நாலஞ்சு அடி அடிச்சாலும் அப்படியே ஒரே மாதிரி உடைப்பாரு. ஆ, அப்படித்தான். பாத்தியா, இப்படி உடைக்க முடியுமா யாராலையும்?
கேமரா
அது நெருப்பு அடுப்புல பருப்பு இருக்குது.
இலையிலே வைடா.
இங்க நில்லுடா.
மூணு இலைக்கு மூணு வச்சு.
ஐயா, புகை போடாயா.
அம்மா, அதுக்கு பத்து ரெண்டு குத்தணுமா?
இதுக்கு ரெண்டு குத்தணும்.
விளக்குட்டி கூட குத்தி கொடுத்து.
இல்லை, இந்த விளக்கு சார்ஜ் புடி. இன்னும் எரியல, இரு, பத்தி புடி. ஆ, அப்படி புடி.
அதெல்லாம் ரெண்டு மாமோய்.
மாமா நான் அண்ணன்.
ஏதோ ஒன்று அக்கா மாமான்னு தான் சொல்லிச்சுன்ட்டேன்.
எனக்கு மாமாடா, உனக்கு அண்ணன்டா.
ஆடா. இப்படி விளக்கமா சொல்லணும்.
அந்த பொங்கல் திங்கல ஆசையா இருக்குது.
ஏ பாப்பா, வா, சாமி கும்பிடு.
பவி வா தங்கம்.
நீ வாங்கிக்கடா குட்டி.
எறும்பு கீழே பார்க்க மாட்டீங்களா? பரவாயில்லையா?
பரவாயில்ல.
சரி ஓகே.
இந்த
ஆ, திராட்சையோட சேர்த்து போடுப்பா.
வைக்கிற முடியும்.
எல்லா பேர்த்தும்
இல்லைன்னா சாப்பிட்டு போற விடு.
சாப்பிட்டு சாப்பிட்டு விடுங்க.
தெரியுது.
சாப்பிடு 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 சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு.
Final touch.
கை கழுவிட்டியா கண்ணு?
ஆ நீ
ஏமா இப்படி பண்ற?
இந்த புடி.
நான் கையை கொண்டு
முடியாது.
இல்ல இல்ல, எப்ப வீட்டுக்கு போலான்னு ஒரு
வீட்டுக்கு போய் என்ன பண்ற?
வீட்டுக்கு போய் எங்க வந்தா படுத்துட்டு இருக்கலாம், செம்மையா இருக்கும், டிவி பார்க்கலாம்.
ம்.
அப்படி
அளவுல வெட்டு, அளவுல.
பா நல்லா
ஆஹா, அங்கே வெட்டிக்கிட்டு போய் தான் குடி.
சரி.
சூப்பர்
நான் அந்த ஒயிர் போய் எடுத்து கொடுக்க நாள் போட்டு
பா. ஒரே வெட்டில வெட்டுப்பா. ஏப்பா
ம், இந்த கண்ணு.
நாலு போட்டு ஆள் கொண்டு எடுத்து எல்லாம் உரைக்குதா என்ன கிட்டு உனக்கு?
ஆ எல்லாமே சூப்பரா வருது சக்கரை.
பழம் ஒன்று வை பண்ணு.
பழம் பிச்சுட்டு வாம்மா.
குழம்பு வச்சுன்னா உரைக்கவே முடியாது.
பாறையா, என்ன பாறையா ஸ்ரீ? ம்.